கல்லணை புதூர் கிராமங்கள்ல இருந்து எல்லா விவசாயிகளும் ராணுவ வீரர்களும் இன்னைக்கு ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே இது மாதிரி நிறைய மனு கொடுத்துருக்கோம். எந்த மனு மேல நடவடிக்கை இல்லை. என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல இருக்க கல்குவாரிகள்னால 1008 பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வந்து மருத்துவ ரீதியா அவ்வளவு அவ்வளவு பிரச்சனை வருது. விவசாயம் செய்ய முடியல, கம்மாய்க்கு தண்ணி வரல, ஆத்துக்குள்ள தோண்டி வச்சிருக்காங்க. இது உடல் ரீதியாக மன ரீதியாக மக்கள் வந்து மிகுந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எல்லாமே வந்து நாங்க ஆட்சியர்கிட்ட நாங்க மனுவா கொடுத்துருக்கோம், ஆர்டிஓ கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட கொடுத்தோம், விஏஓ, டிடி எல்லாத்தையும் நாங்க மனுவா கொடுத்தாச்சு. இதுக்கு பிரதிபலனா என்ன கிடைக்குன்னா, அந்த குவாரிகள் மேல வழக்கு போடாம டெய்லி போராடுற தினக்கூலி விவசாய கூலி மக்கள் மேலதான் வழக்கு போட்டிருக்காங்க. கூடக்கோயில் ஸ்டேஷன் இது வரைக்கும் எங்க கிராமத்து மக்கள் மேல எல்லாருமே வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. எல்லாருமே தினக்கூலி 200 ரூபா 300 ரூபா வேலைக்கு போற கூலிக்கு போற மக்கள், அவங்க மேலதான் குவாரி பிரச்சனைனா நீங்க எல்லாரும் நினைக்கலாம் தமிழ்நாட்டுல டெய்லி 1008 குவாரி பிரச்சனை ஓடுது, அதுவும் அதுல ஒண்ணு நினைக்காதீங்க. எங்க ஊர்ல இருக்க குவாரிகளுக்குள்ள பஞ்சமி நிலங்கள் இருக்கு. அதுக்கான ப்ரூஃப், சர்வே நம்பர், ஏ ரெஜிஸ்டர் காப்பில இருந்து எல்லாமே நாங்க வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். கடந்த 20 நாளுக்கு முன்னாடி வந்து மனு வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். பஞ்சமி நிலங்கள் இருக்கு, 9 ஏக்கர் கோயில் நிலம், ஐயனார் கோயில் நிலம் இருக்கு, பெருமாள் கோயில் நிலம் 12 ஏக்கர் நிலம் இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதியை காக்கணும்னு இந்த திராவிட மாடல் அரசு கொடுத்த பஞ்சமி நிலங்கள் எல்லாத்தையுமே அந்த மக்களை வஞ்சித்து ஏமாத்தி அந்த நிலங்களை அபகரிச்சு அதுல குவாரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் மாத்தாம நில ஒப்படை நிலங்கள் சொல்லி நிலமற்ற ஏழைகளுக்கு இந்த அரசு வந்து அந்த மக்களுக்கு நீதி வழங்கணும், பொருளாதார வழியில அவங்க முன்னேற்றம் கொண்டு வந்த நிலங்களை ஃபுல்லா அரசு அவங்களுக்கு கொடுத்த நிலங்களை ஃபுல்லா அவங்க பொய் சொல்லி அபகரிச்சு எல்லாம் பண்ணி இன்னைக்கு அதில் குவாரி நடத்திட்டு இருக்காங்க. குவாரி நடத்தின நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்க இல்ல சார். எங்களுக்கு குவாரி எல்லாம் வளர்ச்சிக்கு எதிரானவங்களாம் கிடையாது. எங்க ஊரை அரிச்சு வர வளர்ச்சி எங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு இன்னைக்கு குவாரி முடிஞ்சுன்னா, இந்த குவாரி முடிஞ்சுன்னா வேற குவாரி வேற இடத்துக்கு போயிருவாங்க, இந்த ஊருக்கு மட்டும் வேற ஊருக்கு போயிருவாங்க. எங்களுக்கு இந்த ஒரு ஊர் தான், கல்லணப்புதூர் ஒரு கிராமம் தான் எங்களுக்கு, வேற எந்த கிராமமும் கிடையாது. இந்த கிராமத்தோட நாங்க வேணா
சார், ஏற்கனவே எத்தனை குவாரி உங்க ஊர்ல செயல்பட்டுச்சு? இப்ப புதுசா எத்தனை குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க?
எங்க ஊர்ல 18க்கு மேற்பட்ட குவாரிகள் இருந்து இப்ப இயங்கிட்டு இருக்கு. இதுல இப்ப புதுசா ஒரு குவாரிக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த குவாரிக்காக எதிர்த்து அனுமதி கொடுக்கூடாது போராட்டம் பண்ணி என் மக்கள் 4 மாசத்துக்கு மேல வந்து போராட்டம் நடத்தினாங்க. உள்ளீர் போராட்டம் நடத்தினாங்க. எந்த அதிகாரிகளும் வந்து கண்டுக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் வெகுண்டெழுந்து ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போய் முற்றுகை போராட்டம் மாதிரி நைட்டு ஃபுல்லா அங்கேயே உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க தனியா வந்து இன்ஸ்பெக்ஷன் டீம் அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஸ்பெக்ஷன் டீம் அமைக்கிறேன்னு சொன்னா எங்க ஊர் நாங்க மக்கள் போராடினாக்கா தனியா அமைக்கிறீங்களா சார்? அது வந்து அரசாங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில வந்து ஒவ்வொரு குவாரியும் ட்ரோன் மூலமா வந்து அளவு எடுக்கணும். அதை தான் பண்றாங்க. அதை வந்து எங்க ஊருக்கு வந்து கொண்டு வந்து நீங்க போறனால நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு காமிக்கிறாங்க. சரி ரைட்டு, கொண்டு வந்துட்டாங்க. ட்ரோன் மூலம் அளந்து எடுத்துட்டாங்க, அளவு எடுத்துட்டாங்க. என்ன விதிமுறைகள் என்ன முறைகேடுகள் நாங்க ப்ரூஃபோட எல்லாமே நைட் ஃபுல்லா வேலை பார்த்து இவ்வளவு ரெக்கார்டு இருந்து இது இத்தனை விவசாய மக்கள் வந்து எல்லாமே கஷ்டப்பட்டு போராடி டாக்குமெண்ட் அரசு அதிகாரிகளுக்கு நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஒரு சாமானிய மக்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அரசு அதிகாரிகள் எதுவுமே செய்யல. சாமானிய மக்கள் விவசாய கூலிகள் போராடி அந்த டாக்குமெண்ட் எல்லாம் அரசு எடுத்து கொடுத்து எங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நடவடிக்கை எடுக்கல. நாங்க ஒரு ஸ்பெஷல் டீம் அமைச்சு எல்லாம் பண்றோம்னு சொன்னாங்க. பண்ணி ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சுங்க சார்.
ராணுவ உடையில வந்திருக்காங்க.
அந்த ரிப்போர்ட்டை கேட்டா அந்த ரிப்போர்ட்ல முறைகேடு இருக்கு இல்லன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா, நீ மீடியா நண்பர்கள் எல்லாரும் வாங்க, உங்க எல்லாத்தையும் கூட்டு போய் எங்க ஊர்லயே நாங்க வச்சு காட்டுறோம் எங்க எங்க இருக்குன்னு.
சார், இப்ப 4 மாசமா உங்க பகுதி மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை இருந்து இப்ப ராணுவ வீரர்களா வந்திருக்கீங்க. உங்க கிராமத்தை மட்டும் எத்தனை ராணுவ வீரர் ராணுவத்துல பணியாற்றுறீங்க? இப்ப இன்னைக்கு வந்து என்ன பண்ண வந்திருக்கீங்க? மைக்கு கொஞ்சம் இறக்கி புண்ணு.
எங்க கிராமத்துல மொத்தம் 180க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் வந்தாங்க.
விடுமுறையில வந்து ஏற்கனவே வந்து சிவில் ட்ரெஸ்ல வந்து நாங்க வந்து
அப்படியே தள்ளி
தெரியுதுண்ணே, தெரியுதுண்ணே, கரெக்டாக தானே இருக்கு.
போராட்டம் வந்து அறிவிச்சு ஒரு மனுவை போய் நாங்க கொடுத்தோம்.
உங்க பிரேம் கரெக்டாக தானே இருக்கு.
அதுல எந்த நடவடிக்கையும் இல்ல. ஒரு நாட்டுக்கு முதுகெலும்புன்னு பார்த்தோம்னா விவசாயம், ராணுவ வீரர் தான் சார். அவங்க ரெண்டு பேரும் ரோட்ல இறங்கி போராடுற அந்த அவல நிலைக்கு நாங்க எங்க கிராமமே வந்துருச்சு. இது மேல நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல.
சார், ஏற்கனவே நாட்டை காக்கிற எங்கனால வந்து எங்க ஊரை காக்க முடியலன்னு சொல்லி நீங்க ஏற்கனவே விழிப்புணர்வு பண்ணீங்க, அது குறித்து சொல்லுங்க சார்.
ஆமாங்க சார். சார், நான் வந்து உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நாங்க போய் செத்தா என்னைக்கு சாவும் தெரியாது, தெரிஞ்சா நாங்க போய் மிலிட்டரியில சேர்றோம். நாட்டுக்காக நாங்க உயிர் கொடுக்க எல்லாம் ரெடி ஆயிட்டோம். இன்னைக்கு வர்றப்ப எங்க கிராமத்துக்காக நாங்க உயிர் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க சார். வேற வழி இல்ல சார். கடைசியா இந்த ஊரை விட்டாங்கன்னா எங்க ரேஷன் கார்டு எல்லாத்தையும் நாங்க ஒப்படைச்சிடறோம். இந்த குவாரி இதுக்கு மேல தொடர்ந்துச்சுன்னா 100க்கு 200% உறுதியா சொல்ல சார். கல்லணை, புதூர், நெடுங்குளம், உலானி எல்லா கிராமங்களும் தேர்தலில் புறக்கணிப்போம் சார். இதுல எந்த மாற்றமும் கிடையாது சார்.
இந்த குவாரி எவ்வளவு ஆழத்துக்கு தோண்டிருக்காங்க, என்னென்ன மாதிரி பாதிப்புகள் சார் சந்திக்கிறீங்க?
குவாரியில் வந்து சார் 300 அடிகளுக்கு மேல தோண்டிருக்காங்க. ஒரு குவாரியில் வந்து நான் வந்து நார்மலா சொல்லல, குவாரியை தோன்றாங்க தூசி வருது அந்த அளவுக்கு நாங்க சொல்லல. ஒரு கிராமத்துக்கு விவசாயிக்கு முக்கிய காரணம் வந்து தண்ணி. எங்க கல்லணை கிராமம் கடந்த ஒரு 15 வருஷமா தண்ணியே எங்க கிராமத்துக்கு கல்லணை கம்மாய்க்கு வரவிடாம வஞ்சிக்கப்பட்டிருக்குங்க சார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நீர்வழி பாதை இருக்கும்ல, ஒரு கம்மாய்க்கும் பெரிய ஒரு கம்மா பெரிய அடுத்த கம்மா வந்து எங்க கிராமத்துக்கு வரணும். எங்க கிராமத்துக்கு வரதை மட்டும் அடைச்சு வச்சிருக்காங்க. இப்ப இல்ல சார், கடந்த 15 வருஷமா. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே குண்டாருக்குள்ள எங்க கம்மாய்க்குள்ளே வரும். விவசாயத்துக்கு ஒரு ஆத்துலயே கம்மாயில தண்ணி வந்து விவசாயத்துக்கு மட்டும்தான் சார். அதை நிப்பாட்டி எதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னா குவாரி தோண்ட முடியாது. அந்த தண்ணி உள்ள போச்சுன்னா குவாரி எல்லாம் மூழ்கிரும். அந்த குண்டாறு எங்க ஊர்ல குண்டாறு தெற்காறு இருக்குங்க சார். அந்த இருந்து 10 மீட்டர்லயே தள்ளி தோண்டி வச்சிருக்காங்க சார். ஆத்துக்குள்ள தோண்டி வச்சிருக்காங்க சார். ஒரு ஆறு நீங்க பாத்திருப்பீங்க, அந்த ஆறை ஃபுல்லாமே போட்ட அந்த அந்த ஆறு ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா குறுக்க ஏதோ கட்டடம் கட்டின மாதிரி மண்ணை போட்டு மறைச்சு வச்சு அதுல இருந்து ஏறி போயிட்டு இருக்காங்க சார். எங்க ஊர்ல இருக்க தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிட மக்கள் வந்து எந்த ஒரு பண பலமும் இல்ல, ஆள் பலமும் இல்ல, அதிகார பலமும் அவங்களுக்கு கிடையாதுங்க சார். எங்க ஊர்ல எல்லா கம்யூனிட்டியும் எல்லா மதத்தினரும் ஒற்றுமையா சகோதரரா வந்துட்டு வரோம். அந்த மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு நீதி கேட்கறதுக்கு அவங்களான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மக்கள் வந்து எங்கிட்ட முறையிடுறாங்க, எல்லா இத்தனை பேர் வந்து உங்க ஊர்ல இருந்து அரசு வேலையில இருக்கீங்க, ஒரு ராணுவத்துல இருக்கீங்க, ஒரு காவல்துறை எல்லாரும் இருக்கீங்க, எங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கன்னு போராடுறாங்க.
இப்ப 4 மாசம் போராட்டம் பண்றீங்க, உரிய நடவடிக்கை இல்லை.
பஞ்சமி நிலங்கள் வந்து நின்று சார்.
அடுத்து இப்ப தேர்தல் வேற வரப்போது, அடுத்த கட்டம் நீங்க என்ன நடவடிக்கை பண்ண போறீங்க?
அடுத்த கட்டம் சார், எங்க ஊர்ல வந்து நாங்க குண்டாருக்குள்ள இறங்கி நாங்க உட்காந்து போராட்டம் பண்ணுவோம் சார். இல்லைன்னா குவாரி குழிக்குள்ள நாங்க போய் உட்கார்றோம், மொத்தமா போட்டு மூடி எங்க கிராமத்தை அழிச்சிருங்க.
தேர்தல் வேற வருது.
சார், இப்போ நாட்டை காக்க போராடுங்க, நீங்க இப்ப கிராமத்தை காக்க போராடுறீங்க. உங்க போராட்டத்தினுடைய வடிவம் அடுத்து என்னவா இருக்க போகுது?
அடுத்த வடிவம் இந்த அரசு அதிகாரிகள், அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துற அரசு அதிகாரிகள், அரசு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாலும் மேல அரசு அதிகாரிகள் தான் வந்து கடைநிலை மக்களுக்கு கொண்டு போறது. அரசு நல்ல திட்டங்களை கொண்டு வர்றாங்க, ஆனா அங்க மேல அரசு அதிகாரிகள் கடைநிலை வரைக்கும் அந்த மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேரடாம அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறாங்க. இந்த போராட்டம் வந்து எங்க குவாரிகளுக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னா எங்க போராட்டத்தோட வடி வந்து வேற மாதிரி இருக்கும். இந்த ராணுவ இங்க இருக்கும், நாங்க டெல்லியில போய் அடுத்து போராடுவோம் சார்.
இல்ல, இதுக்கு முன்னாடி
இதை விட எங்களுக்கு வேற வழி தெரியலைங்க சார்.
ஆட்சியர்கிட்ட யார்ட்டையும் மனு கொடுத்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி ஆட்சியர்கிட்ட கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நாங்க போய் மனு கொடுத்தோம் சார். எங்க ஊர்ல இருக்க பஞ்சம் நிலங்கள், கோயில் நிலங்கள், அரசு ஒப்படைப்பு நிலங்கள், அசைன்மெண்ட் லேண்ட் எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு அப்படி நாங்க போய் கொடுத்தோம். கலெக்டர் சார் படிச்சு பார்த்துட்டு ஆர்டிஓ ஃபார்வர்ட் பண்றேன்னாங்க.
சொல்லிட்டாருன்னு சொல்லுப்பா, அதெல்லாம் பேசிட்டாருன்னு சொல்லு, எல்லாம் பேசிட்டாருன்னு சொல்லு.
ஆர்டிஓ படிச்சு பார்த்து நான் தாசில்தார் ஃபார்வர்ட் பண்றேன்னு சொன்னாங்க.
ஏற்கனவே பண்ண ஆய்வு ரிப்போர்ட் டிடி மைன்ஸுக்கு வந்துருச்சு. டிடி மைன்ஸ் கேட்டா தாசில்தார் கேளுங்கன்றாங்க, தாசில்தார் கேட்டா ஆர்டிஓ கேளுங்கன்றாங்க. இப்படி சுத்தி சுத்தி வரதுக்காக சார் நாங்க வந்து 60 நாள் விடுமுறை போட்டு நாங்க வந்திருக்கோம்.
உங்க ஊருக்காக வந்து இப்ப 60 நாள் லீவ் போட்டு வந்திருக்கீங்களா எல்லாரும்?
எல்லாருமே எங்க ஊருக்கு எல்லா ராணுவர்களும் 60 நாளுக்கு மேல எல்லா ராணுவர்களும் எங்க ஊர் தான்
எல்லா ராணுவ வீரர்களும் உங்க ஊரா சார் இங்க இருக்கு?
எவ்வளவு பேர் இருக்கீங்க?
சார். கல்லணை புதூர் கிராமம் சார்.
எவ்வளவு ராணுவ வீரர்கள் வந்திருக்கீங்க?
எவ்வளவு பேர் சார் வந்திருக்கீங்க?
இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து ஒரு 50 பேர் ராணுவர்ல இருந்து வந்திருக்கோம் சார்.
60 நாள் ஸ்பெஷலா லீவ் போட்டதுக்காக வந்து.
60 நாள் எங்க மக்களோட வழியை வந்து இந்த கிராமத்துக்கு நாங்க காட்டணுன்றதுக்காகவே நாங்க வந்திருக்கோம்.